இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். புலம்பல் 3:31-32. ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இறங்குவார். Lamentation chapter 3 verse 31 and 32. For no one is abandoned by the Lord forever. Though he brings grief, he also shows compassion because of the greatness of his unfailing love. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த நாளிலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய சூழ்நிலைகளை நீங்கள் நினைத்து கண்ணீர் விட வேண்டாம். கர்த்தர் என்னை கைவிட்டு விட்டாரோ, தேவன் எங்களை மறந்து விட்டாரோ என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிற காரியங்கள் கர்த்தர் நிச்சயமாய் அதை மாற்றி போடுவார். வேதம் சொல்வது போல அவர் உங்களை என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், கர்த்தர் எங்களை மறந்து விட்டார், எங்களை கைவிட்டு விட்டார் என்று நீங்கள் நினைக்கலாம். மனிதர்கள் தான் கைவிட்டு விடுவார்கள். ஆனால் நமக்காக இரத்தத்தை சிந்தின, நமக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்த இயேசு கிறிஸ்து என்றைக்கும் நம்மை கைவிட மாட்டார். நான் உங்களை விட்டு விலகுவதுமில்லை, உங்களை கைவிடுவதுமில்லை என்று சொன்ன தெய்வம் இன்றும் ஜீவிக்கிறவராய் இருக்கின்றார். வேதம் சொல்வது போல நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லையாம். நம்முடைய தேவன் இரக்கத்தின் தேவன். எனவே கவலைப்பட வேண்டாம். வேதம் சொல்கின்றது, அவர் மனப்பூர்வமாய் மனுபுத்திரரை சிறுமையாக்கி சஞ்சலப்படுத்துகிறது இல்லையாம். ஆமேன். எனவே உங்களுடைய சூழ்நிலைகளை அவர் நிச்சயமாய் மாற்றுவார். நீங்கள் இப்போது இருப்பதை காட்டிலும் நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். உங்களுடைய சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும். ஆமேன். கர்த்தர் அதை நமக்காக செய்து முடிப்பார். உங்களை தேற்றுகிற கர்த்தர் இன்னும் ஜீவிக்கிறபடினாலே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஒரு தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று அவர் சொல்லுகிறார். உங்களை விசாரிப்பதற்கு நம் தேவன் இருக்கின்றார். உங்களுக்காக பரிதபிப்பதற்கு இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். உங்களுக்கு நன்மை செய்வதற்கு அவர் இருக்கின்றார். உங்களுக்காக பிதாவினுடைய வலது பாரிசத்துல பரிந்தி பேசுவதற்கு கர்த்தர் இன்னும் ஜீவிக்கிறார். இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்துல பரிந்தி பேசிக் கொண்டிருக்கிறார். நமக்கு துணை செய்வதற்கு அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கின்றார். எனவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய விண்ணப்பத்திற்கு கர்த்தர் நிச்சயமாய் பதில் கொடுப்பார். நீங்கள் வேண்டுதல் செய்வதற்கு முன்பதாகவே எல்லாவற்றையும் அறிந்த தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு மனம் இறங்குவார்.
நீங்கள் என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது, கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது என்று பக்தன் சொல்வது போல, இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கடந்து போகிற பாதையை அவர் நிச்சயமாய் மாற்றுவார். நீங்கள் உங்களுடைய துக்கம் நிச்சயமாய் சந்தோஷமாக மாறும். அவர் நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமாய் இருக்கிற தேவன் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் நமக்காக யுத்தத்தை செய்வார். கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களுடைய சஞ்சலத்தை தவிப்பையும் அவர் நிச்சயமாய் மாற்றிப்படுவார். நம்புவோம், விசுவாசிப்போம், அற்புதத்தை எதிர்பார்ப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. யாரெல்லாம் அப்பா ஆண்டவரே இந்த கஷ்டமான பாதையில, இந்த ஆண்டவரே கொடூரமான தங்களுடைய வாழ்க்கையின் பாதையிலே சென்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய பாதையை நீர் மாற்றும் அப்பா. அவர்களுக்கு நீ நன்மை செய்யும் ஆண்டவரே. அவர்கள் ஆண்டவரே அவர்களுடைய சஞ்சலத்திலிருந்து அவர்களுடைய தவிப்பிலிருந்து நீர் உம்முடைய கிருபையின்படி இறங்கும்படியா நாங்கள் வேண்டுகிறோம் தகப்பனே. உம்முடைய சித்தத்தை அவருடைய வாழ்க்கையில செய்து முடிக்கும்படியா நாங்கள் வேண்டுகிறோம். அப்படி நீ செய்வதற்காக உமக்கு நன்றி. துதி கன மகிமை உமக்கே எடுக்கிறோம். மீட்பர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.